அன்னதானம் பெறுவதால் பாவம் சேருமா அல்லது புண்ணியம் சேருமா?
அன்னதானம் பெறுவதால் பாவம் சேருமா புண்ணியம் சேருமா? நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஸ்லாம் இருக்குது. அன்னதானத்தை வாங்கினாக்கா நமக்கு அவன் கர்மா நம்மளை வந்து சேர்ந்துருமோ, அது தர்மம் பண்ணுறவங்களோட கர்மா வந்து பாவங்கள்லாம் வந்து நமக்கு வந்து சேருமா? ஏன்னா கர்மாங்கிறது டிரான்ஸ்ஃபரபிள். டிரான்ஸ்ஃபரபிள் என்ன டிரான்ஸ்ஃபர்னா தப்பா? மா மாறுதலுக்கு உட்பட்டது, இடம் மாறுறதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடியது.
மாறும்.
ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு மாறக்கூடியது அப்படின்னு நம்புகிறோம். அப்போது ஒரு ஆள் தர்மம் பண்ணுறாரு, அன்னதானம் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய பாவம் நமக்கு வந்து சேர்ந்துருமா அப்படின்றது தான் இவங்களோட பயம். சில பேர் வந்து அன்னதானம் வாங்கும்போது ஓ பிரசாதம் பிரசாதம் வாங்கிக்க வாங்கிக்க நல்லது நல்லதுன்னு தேவையில்லாமலே வாங்குறாங்க. அவங்க நல்ல வசதியாகவும் வாய்ப்பாவோடு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கூட அன்னதானத்தை பார்த்தாக்கா டக்குன்னு கையேந்துறது உண்டு. கோவிலுங்களை பார்க்குறேன் நான், சாப்பாடு போடுறாங்கன்னா டக்குன்னு போய் உக்காந்துக்கிறாங்க, அல்லது பஃபே மாதிரி போய் நின்று வாங்கிடுறாங்க. இதெல்லாம் இருக்குது. அப்போது இது நல்லதா கெட்டதா? முதல்ல தெரிஞ்சுக்க, தர்மம் பண்ணுறவனுக்கு புண்ணியம். ஆனால் அந்த தர்மத்தை வாங்குறான்ல, அந்த தானத்தை வாங்குறான், அன்னதானத்தை வாங்கிக்கிறவனுக்கு எந்த விதமான பாவமும் கிடையாது, எந்த விதமான புண்ணியமும் கிடையாது. வாங்குறதுனால எந்த விதமான பாவமும் வந்து சேராது. யார் வாங்கினாலும் அவனுக்கு பாவங்களாம் கிடையாது. யார் யாருக்கு அதை தர்மம் பெற்று அதை தானம் பெற்று வாழணும்னு பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தின் காரணமாக விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அவனெல்லாம் கையேந்தி சாப்பிட்றான். இப்போ இதில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம வீட்டிலெல்லாம் வந்து சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பிள்ளைகள் சாப்பிடாம ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்குது, வரேன் வரேன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே அது பாட்டு அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் சாதம் போட்டு வச்சு காந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆறிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது சில தாய்மார்கள் அல்லது பெற்றோர்கள் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. இப்படிலாம் சாப்பாடை காத்துக்கு காத்து காக்க வைக்கக்கூடாது, இப்படிலாம் வீணடிக்கக்கூடாது, காக்க வைக்கக்கூடாதுங்கிறது ஒரு லாஜிக்காக. இதுக்காக ஒரு நாள் நீ வந்து ஏங்குவேன்னு சொல்லுவாங்க. சாப்பாடு சாப்பிடும்போது அப்படியே தட்டு நிறைய தட்டுலேயே வச்சு கையை அலம்பிட்டு மொத்தமாக எடுத்து போய் கொட்டுறது. ஓசி சோறு தானே சாப்பிட்றோன்ட்டு கல்யாணங்களெல்லாம் போய் சாப்பிடும்போது விருந்து தான்.
விருந்துனாலும் அது விருந்துன்னு நம்ம மரியாதை கொடுக்கறதில்ல. விருந்து கொடுக்குறவனை வந்து வேணான்னு சொல்லி நிராகரித்தா அது அவமதிப்பு தானே. ஸோ அப்போ என்ன நினைக்கிறோம், நம்ம ஓசி சோறுன்னு தான் நினைக்கிறோம். ஸோ ஓசி சோறு தானேன்னு இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு மொத்தமாக மூடி வச்சு அப்படியே தூக்கி கொட்டுறது, குப்பையில் கொட்டுறது. இந்த மாதிரி அன்னத்தை வீணடிக்கிறவங்களுடைய கர்மாக்கு பிரதிபலன் என்ன அப்படின்னா, இப்போல்லாம் பஃபே சிஸ்டத்தில் போய் தட்டு ஏந்திக்கிட்டு க்யூவில் நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒன் பை ஒன்னாக நாகரிகமாக போய் நிற்கிறாங்க, ஸ்டைலாக போய் நிற்கிறாங்க. ஆனால் அது வந்து நம்மளோட கர்மா கரையிற செயல். அது ஜெயிலையும் அப்படி தான் நிற்பாங்க, அன்னதானம் பண்ணுற சத்திர சாவடிகள்லையும் அப்படி தான் நிற்பாங்க, சில ஆசிரமங்கள்லையும் அப்படி தான் நிற்பாங்க. சிஸ்டமேட்டிக்காக நடக்கிற பல இடங்கள்ல அந்த மாதிரிலாம் நிற்கிறது உண்டு. ஆக கையேந்தி வரிசையில் நின்று வாங்குவது என்பது இந்த சாதத்துக்கு நாம் கொடுக்காத மரியாதை தான். மரியாதை கொடுக்காதனால தான் பின்னால் இந்த மாதிரி நம்ம ஏங்கி நிற்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த கர்மா அவங்களுக்காக சபிக்கப்பட்ட சாபம், நீ பிச்சை எடுத்து சாப்பிட்ணுன்னு இருக்குது, அன்னதானம் வாங்கி சாப்பிட்ணுன்னு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் அந்த சாபத்தை தான் அவங்க போக்கிக்கிட்டு இருக்காங்க, அந்த கர்மாவை தான் அவங்க போக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு சிலருக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்கு பரிகாரமாக அன்னதானம் செய்வார்கள். அதை இந்த மாதிரி சபிக்கப்பட்டவர்கள் வந்து கியூவில் நின்று வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கிற மக்கள் நாம ஏன் அந்த மாதிரிலாம் போயிட்டு நின்று வாங்கி சாப்பிடணும்? அதை விட்டுடணும், வேற ஆள் வாங்கிக்கிட்டோன்னு. அதுவே புண்ணியம்தான். அடுத்தவனுக்கு வழி வர்றதே பெரிய புண்ணியம். அதை முட்டி மோதி அவனுக்கு முன்னாடி நம்ம கையை நீட்டி, திருவண்ணாமலைலாம் அன்னதானம் போடுறாங்கன்னாக்கா ஒருத்தன் பையில் பசியில் கை நீட்டுவான், இன்னொருத்தன் வந்து ருசிக்கு கை நீட்டுவான், வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு கொட்டிட்டு போவான். திருவண்ணாமலை நடப்பாதை முழுக்க நச்ச நச்ச நச்சன்னு ஆக்கி விட்ருவானுங்க. மித மிஞ்சி போன அன்னதானம் பிரயோஜனப்படாது. நல்ல இடங்கள்ல அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். காசியில் பண்ணுறது, ராமேஸ்வரத்தில் பண்ணுறது, திருவண்ணாமலையில் பண்ணுறது, இந்த மாதிரி இடங்களெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்தான். கோயில்களில் பண்ணுறதெல்லாம். ஆனாலும் மிதமிஞ்சி போய் நடக்கும்போது அதுக்கு மரியாதை இல்லாமல் பசிங்கிற தாத்பரியம் கெட்டு போய் ருசிக்காக வாங்கி சாப்பிட்டு தூக்கி கொட்டிடுவாங்க. அதெல்லாம் பாவத்தை செய்யும், பாவத்தில் சேரும், பாவம் வந்து சேரும். அந்த மாதிரி வாங்காதீங்க. உங்களுக்கு பசி எடுத்தால் நல்லா மிச்சம் வைக்காமல் வீணடிக்காமல் வாங்கி சாப்பிட்டு போகணும். இல்லை இல்லை நான் ருசி பார்த்து தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தொப்புளுக்கு மேலே கஞ்சியாக இருந்தால் நீங்கள் வேறு இடத்துல காசு கொடுத்து போய் வாங்கி சாப்பிடுங்க. இது அடுத்த ஏழைங்களுக்கு பயன்படட்டும். ஆக அன்னதானம் வாங்குறதுக்கு ஒரு தகுதி தான். என்ன தகுதி அப்படின்னா, அது அம்பானியாகவும் இருக்கலாம், அதானியாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் வரலாம், சாப்பிட்லாம், வாங்கலாம், தப்பே கிடையாது, பாவமே சேராது.
அவனுக்கு பசி இருக்கணுங்கிறது மட்டும்தான் தகுதி. பசி உள்ளவன் தான் அன்னதானத்தை வாங்கணும். இதுதான். பசி இல்லாதவன் என்ன பண்ணணும்னா பசிக்கிறவனுக்கு வழி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இவ்வளோதான் அன்னதானத்தோட தத்துவங்கள். ஆக பிரசாதமாக நினச்சி வாங்கலாமா அப்படின்னா சாமிக்கு வச்சதெல்லாம் பிரசாதம் தான். அப்படி சாமிக்கு வச்சு கொடுத்தாங்கன்னா பிரசாதமாக நினச்சி வாங்கலாம். சில பேர் த ஏதாச்சும் பார்ப்பாங்க, ஆ சாமி பிரசாதம்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அது பிரசாதம்லாம் நம்மளை ஏமாத்துற வேலை. அதெல்லாம் பிரசாதம் தொன்னையில் வாங்கி சாப்பிட்டுப்போ, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வாங்கி சாப்பிடு பிரசாதம் போதும். அதையும் கிண்ணம் நிறைய வாங்கணும், தட்டு நிறைய வாங்கணும். அப்போது அவங்க பிரசாதங்கிற அருட்பிரசாதமாக நினச்சி வாங்குறது கிடையாது. பசிக்கும் வாங்குறது இல்லை, ருசிக்கும் ஆசைக்கும் தான் வாங்குறாங்க. இந்த எண்ணத்துக்கு தான் பலன். நீ என்ன எண்ணத்தில் பிரசாதம்னு நினச்சி வாங்கினோன்னா ஒரு துளி வாங்கி சாப்பிட்டா கூட போதுமானது. ஒரு ஸ்பூன் வாங்கி சாப்பிட்டாலும் போதும், அது அருள் கிடைக்கும் பிரசாதம். பசின்னு வாங்கினோன்னாக்கா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு போகணும். ஆக ருசிக்கு வாங்குறது மட்டும்தான் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ருசிக்கு வாங்கினாலும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா தொந்தரவு கிடையாது. அதில் வந்து வீணடிச்சிட்டிங்கன்னா பாவம் வந்து சேரும். அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் வசதியானவங்க, இருக்கப்பட்டவங்க, அவசியம் இல்லாதவங்க அடுத்தவங்களுக்கு வாங்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இடத்த காலி பண்ணால் நல்லது. நன்றி, வணக்கம்.